சத்தியமாக சொல்கிறேன் சார், சாப்பாட்டு விஷயத்தில் எனக்கு ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா என்னால் தாங்கவே முடியாது. ஏன்னு கேட்டால் நான் பட்னி வரும்போதெல்லாம் அது ஜெயிச்சிருக்கேன். நான் ஒரு முடி கூட விலகாமல் என்ன அழகு, என்ன தீர்க்கமான பார்வை, ஷொக்காக இருக்கார். அவர் வேட்டி கட்டே இன்றைக்கெல்லாம் பார்க்கலாம் போல் இருக்கு. அது மடித்து வச்சதா இல்லை கட்டின வேட்டியா ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அவ்வளோ பிரமாதமாக இருப்பார். அப்படி நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தேன். அப்புறம் ஸ்டூடியோவில் ஒரு நாளைக்கு சாப்பாடு இது பண்ணிட்டு இருக்கும்போது அவர் 2-3 பேருக்கு கேரியர் வந்து அவர் திறந்தார், நானும் திறந்தேன். அவர் திறக்கும்போது அவர் இதில் வந்து இந்த வெள்ளரிக்காய் எல்லாம் போட்டு பச்சடி மாதிரி ஒன்று பண்ணியிருந்தது. ஏன்னா நாகேஷ் இவ்வளோ சம்பாதிக்கிற சனி பிடிச்ச உடனே ஏன்டா இது மாதிரிலாம் உங்கள் வீட்டிலேருந்து வருதா? சத்தியமாக சொல்கிறேன் சார், சாப்பாட்டு விஷயத்தில் எனக்கு ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா என்னால் தாங்கவே முடியாது. ஏன்னு கேட்டால் நான் பட்னி வரும்போதெல்லாம் அது ஜெயிச்சிருக்கேன். நான் I learned how to win over hunger. ஏன்னா அந்த பழக்கம் எனக்கு உண்டு. 8-10 நாளைக்கெல்லாம் கூட ஒன்றும் சாப்பிடாமலாம் இருந்தவன். இப்படி சொன்ன உடனே வேண்டாத தெய்வம் இல்லை சார். எடுக்கிறேன் சார், எடுக்கிறேன், பச்சடி இருக்குது சார், அதே மாதிரி பச்சடி சார். என்னமோ 300 கோடி சம்பாரித்த மாதிரி ஒரு சந்தோஷம் எனக்கு. அதே சந்தோஷத்தில் வீட்டுக்கு வந்து, ஐயா ரொம்ப நாளாச்சு இந்த கற்சட்டியில் பண்ண இந்த மோர் குழம்பு சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. இப்போ வந்து எப்படி ஒய்ஃப்கிட்ட என்னத்தை சொல்கிறது அப்படின்னு கேட்கும்போது, என்ன சாப்பிட உட்காரலையா, உங்களுக்கு நான் ஒன்று பண்ணியிருக்கேன், மோர் குழம்பு பண்ணியிருக்கேன், உங்களுக்கு வேணுமான்னாங்க. அப்போ தான் சார் புரிஞ்சது என்ன அனுபவம் இருந்தால் ஒரு கவிஞன் நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும். எவ்வளோ பெரிய தீர்க்கதரிசியாக இருக்கணும், என்ன அனுபவம் இருக்கணும். ஏன் சார் நம்ம சொல்லணும்னு நினைக்கிறது வீட்டில் மறுபடியும் அதையே அவங்க முந்திட்டு சொல்லிட்டாங்கன்னா, it can happen only once in 10 to 15 or 20 years, not between, not highly impossible.
ஆமாங்க. ஹாய், நான் உங்கள் மிஸ்டர் ஜே. கணவனின் பெருமை மனைவியின் கையில் இருக்கிறது. மனைவியின் கௌரவம் கணவனின் பாதுகாப்பில் இருக்கிறது. சொல்லாத சொற்களை கண்களில் படிப்பதே இந்த உறவுகளுக்கான வலிமை. அவள் சோர்வில் அவன் தோளில் இடம் தேட, அவன் சோகத்தில் அவள் மார்பில் இடம் தேட, ஒரு வார்த்தை கூட இல்லாமல் கணவன் மனைவி என்ற ஒரு அழகான உலகம் இன்னமும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது.